அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த ஜாதகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் இருக்கிற விஐபி பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எஸ் ரூபா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் தொண்ணூறாயிரம். பிறந்த தேதி அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் நாலு நாற்பத்தி ஆறு பிஎம், கிழமை புதன், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் தனுஷ். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சண்முகம், அம்மா பேர் வந்து ஈஸ்வரி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சாத்தந்தை கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பெருந்துறை. சொத்து விவரம் வந்து அஞ்சு ஏக்கரை பூமி இருக்குது, ஒரு சைட் பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொத்து மதிப்பு ஒரு பதினஞ்சு கோடி வரும்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஒர்க், நல்ல குடும்பமாக இருக்கணும், பூமியெல்லாம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் ஜி லக்ஷ்ணா, படிப்பு பிகாம் பிஐ முடிச்சிருக்காங்க, எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் நாலு அஞ்சு ஏஎம், கிழமை திங்கள், ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து குணசேகரன், அம்மா பேர் வந்து ராதா. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் ஆந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து விவரம் வந்து இருபத்தஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குது, மற்றவை நேரில்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, சொந்த தொழில் பண்ணணும், தோட்டம் இருக்கணும், அடிப்படை சொத்து இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் கே பிரீத்தி, படிப்பு எம்ஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஏழு பத்து பிஎம், கிழமை வியாழன், ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மகரம். இவங்களுக்கும் ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து குப்புசாமி, அம்மா பேர் வந்து சுமதி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் காடை கூட்டத்தை சேர்ந்தவங்க. ஊர் வந்து குன்னத்தூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடும் இருக்குது, பூமி ஒரு இருபத்தஞ்சு ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பூமி ஒரு அஞ்சு ஏக்கரா இருக்கணும், நல்ல வேலை இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் பி வான்மதி, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதிமூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, நேரம் பத்து இருபத்தி அஞ்சு ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகு இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து குணவதி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் விளையங்குட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்து விவரம் வந்து பதினஞ்சு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலையில் நல்லா படிச்சிருக்கிற கொஞ்சம் வசதியான மாப்பிள்ளை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்தின மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் சி ஸ்வேதா, படிப்பு எம்காம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் பத்து பதினெட்டு ஏஎம், கிழமை திங்கள், ராசி மேசம், நட்சத்திரம் நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் தனுஷ். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க.
அப்பா பேர் வந்து சந்திரசேகரன், அம்மா பேர் வந்து பாலாமணி. இவங்க கொங்குவேளாள கவுண்டரில் ஈச்சங்குட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அவினாசி. சொத்து விவரம் பூமி பன்னெண்டு ஏக்கரை இருக்குது. வாடகை ஒரு எண்பதாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்தமாக சொத்து மதிப்பு இருபத்தஞ்சு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஓன் பிஸ்னஸ் செய்யணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் சி ஸ்னேகா. படிப்பு பிடெக் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரம், நேரம் ஆறு பிஎம், கிழமை சனி, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சிவகுமாரன், அம்மா பேர் வந்து தங்கம். இவங்க கொங்கால கவுண்டராக தூரங்குட்டை தான் சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து பூமி ஒரு முப்பது ஏக்கரா இருக்குது. மொத்தமாக சொத்து மதிப்பு நூறு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சம தகுதியாக இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் ஏ சாகரிகா. படிப்பு டிஃபார்ம் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் ஐம்பத்தி ரெண்டாயிரம். பிறந்த தேதி இருபத்தி எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் பன்னெண்டு ஆறு பிஎம், கிழமை வியாழன், ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ஆனந்த், அம்மா பேர் வந்து வசந்தி. இவங்க கொங்குவேளாள கவுண்டரில் காடகுட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து மொத்தமாக சொத்து மதிப்பு ஒரு பத்து கோடி வரும்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கணும், நல்ல ஃபேமிலியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் ரவீனா. பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதிமூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் எட்டு ரெண்டு பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து வாசுதேவன், அம்மா பேர் வந்து சுமதி. இவங்க கொங்குவேளாள கவுண்டரில் கண்ணங்குட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சின்னியம்பாளையம். மொத்த சொத்து மதிப்பு ஒரு இருபத்தஞ்சு கோடி வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஓன் பிஸ்னஸ் செய்யணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் கே சுபாஷினி. படிப்பு எம்காம் சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு ஏஎம், கிழமை சனி, ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கனகராஜ், அம்மா பேர் வந்து சரோஜினி. இவங்க கொங்குவேளாள கவுண்டரில் ஆந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து விவரம் வந்து பூமி ஒரு பன்னெண்டு ஏக்கரா இருக்குது. வாடகை ஒரு லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஆர்சி வீடு இருக்குது. மொத்தமாக சொத்து மதிப்பு முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கோடி வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஓன் பிஸ்னஸ் செய்யணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் எஸ் பூர்விகா. படிப்பு பிஎஸ்சி எம்ஐபி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் நாலு இருபத்தி அஞ்சு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் தனுஷ். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சுந்தரம், அம்மா பேர் வந்து செந்தில் வடிவு. கொங்குவேளாள கவுண்டரில் காடை கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம். சொத்து விவரம் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்குது. சொத்து மதிப்பு ஒரு பதினஞ்சு கோடி வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், பிஸ்னஸ் செய்யணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம்.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.